Hi guys, welcome to Faahim channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க ஒரு கப் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வணங்கட்டும். பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வணங்கட்டும். நான் ஒரு கப் நிறைய சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயமும் பூண்டு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வணங்குற அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கணும். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெயிலே நல்லா கத்திரிக்காய் வேகணும். இப்படி வேகட்டும். அது கூட ஒரு பழம் தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா வணங்கட்டும். வணங்குறதுக்குள்ளே நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழம் சைஸில் ஒரு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் அதிலே குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்மளுக்கு நம்மளுக்கு கத்திரிக்காய் வெந் நல்லா வெந்திருக்கும். அது கூட இந்த குழம்பையே ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா குழம்பு கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா குழம்பு நம்மளுக்கு திக்காக வந்திருக்கும். அப்படியே ஒரு கலர் கலர் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய்லாம் பார்த்திங்களா நம்மளுக்கு உடையவே இல்லை பார்த்திங்களா, அப்படியே தான் இருக்கும். மறக்காமல் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Faahim சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க லைக் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.